அன்பு நேயர்களே, இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். Salvation TV என்கிற நம்முடைய இந்த நிலையத்திற்கு இன்றைக்கு ரெவரண்ட் தேவதாஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு மூத்த மிஷினரி, நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவில் நீண்ட காலம் பணி செய்தவர்கள். அதிலும் மிஷினரிகளின் கல்லறை தோட்டம் என்று அந்த நாட்களில் அழைக்கப்பட்ட பீகார் மாநிலத்தில் சிவான் என்கிற இடத்தை மையமாக கொண்டு தேவனுக்காக பணி செய்தவர்கள். இப்போது சென்னையில் தங்கி வெளி மாநிலங்களிலிருந்து, குறிப்பாக வட இந்திய மாநிலங்களிலிருந்து வந்து சென்னையில் பணி செய்கிற நண்பர்களுக்கு இங்கேயும் அந்த ஊழியத்தை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறார்கள். இன்றைக்கு அவர்களோடு தான் நாம் இன்றைக்கு இந்த நேர்காணலிலே தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தவிருக்கிறோம். அவர்களை உங்கள் சார்பிலே இரு கரங்கூப்பி வரவேற்கிறேன்.
நன்றிங்க.
இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னமே ஒரு ஜெபம் பண்ணணும்னு சொன்னோம்.
ஐயா.
நீங்கள் தான் அந்த ஜெபத்தை செய்தீங்க. 2 அடைக்கலான் குருவிகள் ஒரு துட்டுக்கு, ஆனால் அவைகள் கூட தேவனுடைய சித்தம் இல்லாமல் கீழே விழுவதில்லைன்னு அந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணீங்க. உங்களுடைய வாழ்க்கை தேவனுடைய பார்வையில் அவ்வளவு விலையேற பெற்றதாக இருப்பதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
கடந்த நாட்களில் 1981வது வருடம் பீகார் மாநிலத்துக்கு சென்றேங்க ஐயா. அதை தொடர்ந்து அந்த ஊழியத்தை அங்கே செய்யல, அது தெளிவான ஒரு திட்டத்தோடு இருந்துச்சு எனக்கு. நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவின் அந்த திட்டத்தில் நானும் இணைந்து கொண்டேன். ஒரு பணித்தளத்தில் 7 வருஷத்துக்கு மேலே அதிகமாக பணி செய்ய முடியாது. ஆனாலும் அந்த இடத்துல கனிகள் இல்லாத காரணத்தினால அவங்க தொடர்ந்து எனக்கு ஒரு சான்ஸ் தந்தாங்க. அதில் கனிகளை பெற்றுக்கொண்டோம். அப்போ எனக்கு தெளிவான ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அப்போ தான் அந்த வசனமே கிடச்சி, கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் ஒன்று நடக்காது அப்படின்னு. அப்புறம் அதை தொடர்ந்து இந்த வட இந்திய மக்களை குறித்ததான ஒரு பாரம் 1905வது வருஷத்தில் என் மனசில் பட்டுச்சு. அப்போ ஐயா கிட்ட தான் நான் சொன்னேன் இதைய. ஐயா கிட்ட சொல்லி, அப்போ நீங்கள் எங்களுக்கு பொது காரியத்தரிசியாக இருந்தீங்க, அப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லையில் ஐயாவும் ஜெபம் பண்ணீங்க, ஆனால் அதுக்காக நம்ம தீவிரமான முயற்சி எடுக்க முடியல. அப்போ நான் தொடர்ந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கையில் கர்த்தர் இந்த வார்த்தை எனக்கு தந்தார். அவருடைய சித்தம் இல்லாமல் இந்த ஊழியம் நடைபெறாதுங்கிறத வச்சு நான் உணர்ந்த பிறகு 2008வது வருஷம் உங்கள் மூலமாகவே எனக்கு சென்னையில் இந்த வேலையை செய்வதற்காக ஒரு தருணம் கிடைச்சதாக உணர்ந்தேன். அப்பவும் முடியல. அப்புறம் 2011வது ஆண்டு ஜனவரி மாதம் இந்த ஊழியத்தை நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு மூலமாக கொடுத்தாங்க. அப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன், இது உண்மையிலேயே கர்த்தருடைய சித்தம் அப்படிங்கிறத உணர்ந்து இப்போவும் அதை செய்துட்ருக்கேன் ஐயா.
ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய இளமை பருவத்தில் நீங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் எந்த பகுதியில்?
நான் என்னுடைய இளமை பருவம் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறைங்கிற ஒரு மலை பிரதேசம். அதில் என்னுடைய முதலாம் வகுப்பு தொடங்கி 11ஆம் வகுப்பு வரையிலும் அங்கே படித்தேங்க ஐயா.
ஓஹோ. அப்போ அம்மா அப்பா வேலை செய்ததெல்லாம் எங்கே?
வால்பாறை பகுதியில் ஒரு டீ எஸ்டேட்டில் அப்பா ஒரு கார்பெண்டராக வேலை செஞ்சாருங்க ஐயா.
எஸ்டேட்டில். சரி. ஓ, உங்கள் கூட பிறந்தது எத்தனை பேர்?
எனக்கு கூட ஒரு மூத்த அண்ணன்,
சரி.
அவங்க நாங்கள் 2 பேர்.
ஓ, 2 ஆண் மக்கள், நீங்களும் உங்கள் அண்ணனும்.
அண்ணா 2 பேர் மாத்திரம் ஐயா.
Thank you, ரொம்ப சந்தோஷம். இப்படி வட இந்தியாவில் ஊழியம் செய்வதற்கும் இன்றைக்கும் வட இந்திய மக்கள் மத்தியில் பணி செய்வதற்கும் தேவனுடைய சித்தம் உங்களை நடத்தினதுன்னு சொன்னீங்க. இப்படி தேவன் என்பது யார், தேவனுடைய சித்தம் என்பது என்ன, இப்படிப்பட்ட ஒரு அறிவும் தெளிவும் உங்களுக்கு எந்த வயதில் வந்துச்சு?
இது வந்து எனக்கு ஒரு 19வது வயதில் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது ஊழியம் செய்யணும், கர்த்தர் அழைக்கிறார் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சேன் 19வது வருஷத்தில்.
22வது வருஷத்தில் நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவின் மூலமாக முழுவதுமாக அவங்க பங்கு பெறுகிற ஜெபக்குழு, அவங்க சில முகாம் இதில் பங்கு பெறும் பொழுது இதை தெளிவாக புரிந்து கொண்டேன்.
அப்படி தேவனுடைய ஊழியத்தை செய்யணும், அதுவும் அனுப்பப்படுகிற ஒரு மிஷினரியாக போகணும் அப்படின்னு சொன்னால் சில தகுதிகள் சொல்லுவாங்க. இயேசுநாதரை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டிருக்கணும், முழு நேர ஊழியத்திற்கென்று தெளிவான அழைப்பு இருக்கணும் அப்படின்னு. அப்படி இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்வின் அதிபதியாகவும் உங்களுடைய இரட்சகராகவும் எப்படி ஏற்றுக்கொண்டீங்க?
நான் என்னுடைய 11வது வகுப்பு படிக்கையில் நான் சில காரணங்களால் அதை தேர்ச்சி பெறாமல் போயிட்டேன். அதாவது எங்களுடைய வறுமை ஒரு பக்கம், ரொம்ப தூரமாக போய் நடந்து படிக்கணும், அந்த காரணத்தினாலும் கூட இருக்கலாம், அல்லது எனக்கு அப்படிப்பட்ட ஆர்வம் இல்லாததுனாலும் தவறிட்டேன். அப்போ எனக்கு ஒரு பெரிய ஷாக் ஆயிட்டு, ஒரு மாற்றம் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அப்போ அந்த சமயத்தில் என்னோடு எங்கள் பகுதியில் ஊழியம் செய்கிற ஜான் முத்துசுவாமி அப்படின்னு ஒரு ஐயா, அவங்க சுவிசேஷத்தை எங்கள் அப்பாவுக்கு சொல்ல வந்தாங்க. நாங்கள் கிறிஸ்தவ குடும்பமாக இருந்தாலும் அவங்க சொல்கிற அந்த சுவிசேஷம் முதல்ல ஆரம்பத்தில் எனக்கு புரியாமல் இருந்தாலும் என்னுடைய ஏற்பட்ட தோல்வியினால் அதை நான் உணரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு. அதனுடைய விளைவாக நான் கர்த்தரை அறிந்து கொள்ள உதவி செய்தார். அப்புறம் அவங்க கூட நான் ஐக்கியமாக இருந்தோடனே அவங்க எனக்கு தெளிவாக சத்தியத்தை சொன்னாங்க. மனம் திரும்பணும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும், அப்போ தான் கடவுளுடைய தெய்வீக ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ள முடியும் தம்பி அப்படின்னு சொல்லி அந்த சத்தியத்தை சொன்னாங்க. அப்போ நான் மனம் திரும்பி இந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அந்த ஐக்கியத்தில் இருக்கையில் தான் எனக்கு ஒரு பெரிய மாற்றமும் என்னுடைய திரும்பவும் நான் படித்து பாஸ் பண்ணி நான் நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவில் ஒரு மிஷினரியாக இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாச்சுங்கய்யா.
வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்ததுன்னு சொன்னீங்க. அந்த மாற்றத்தை முத்திரை செய்வதற்கு, அந்த மாற்றத்திற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, பின்பு அந்த வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, இதற்கு சில விளக்கம் சொல்லுங்களேன்.
என்னுடைய தகப்பனார் என் மேலே ரொம்ப வருத்தப்பட்டுட்டார். அதாவது நான் என்னுடைய வாழ்க்கையினால் அவருக்கு எந்த விதமான ஒரு மகிழ்ச்சியும் இல்லாமல் ரொம்ப சோர்ந்து போயிட்டார், இப்படி கெட்ட நண்பர்களோடு போயிட்டானே அப்படின்னு. ஆனால் நான் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு, சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு மனமாற்றம் அடைந்த உடனே என் தகப்பனாருக்கு ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாச்சு. அவங்க என்னுடைய வாழ்க்கையில் நான் காலையில் எழும்பி ஜெபம் பண்ணுறது, நான் அந்த ஐக்கியத்திற்கு விடாமல் போகிறது, அந்த வாலிபர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்கிறது, அப்புறம் ஒவ்வொரு நாளும் சுவிசேஷ வேலையிலையும் அந்த ஐயாவோட சேர்ந்து நான் ஊழியத்துக்கு போகிறதெல்லாம் பார்க்கையில் என்னுடைய தாயும் தகப்பனுமே அவங்க சொன்னாங்க, இவன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாயிருக்குன்னு.
ஓகே,
அவங்க சொன்ன சர்டிஃபிகேட் தான் முதல் எனக்கு ஒரு பெரிய சான்றாக இருந்துச்சு.
Very good. ஏன்னா ஒரு வகையில் சொல்லப்போனால் வெளியில் இருக்கிற நேரம், பள்ளிக்கு செல்கிற நேரம் தவிர மற்ற எல்லா நேரமும் நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க. உங்களை பிறந்த நாளிலிருந்து இது வரைக்கும் அறிந்திருக்கிறவங்க. ஸோ அவங்க சொல்லுகிற சாட்சியம் மெய்யான சாட்சி தான்.
ஆமென்.
ஆக ஆண்டவர் உங்களுக்குள்ளாக வந்ததினால் என்ன விதமான உள்ளான வெளியான மாற்றங்கள் நிகழ்ந்ததோ அது மற்றவர்கள் காணத்தக்க அளவுக்கு சொந்த வீட்டிலேயும் உங்களுடைய நண்பர்கள் வட்டத்திலேயும் சமுதாயத்திலேயும் ஒரு வெளிப்படை அடையாளமாக இருந்திருக்கு. ஸோ ஆண்டவருக்கு நன்றி. நீங்கள் அதுக்கப்புறம் மேல் படிப்பு யோசிக்கிறதுக்கோ இல்லை தோற்றுப்போன சப்ஜெக்டை எழுதி அதில் வெற்றி பெறணும்னு நினைக்கலையா நீங்கள்?
அப்போ தான் என்னோடு அந்த ஜான் முத்துசாமி ஐயா படிக்க சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இனிமேல் படிக்க முடியாது ஐயா அப்படின்னு சொன்னேன். அப்போ அதுக்கு அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே ஆனந்தராஜ் அப்படின்னு ஒரு அண்ணன், அவங்க டுட்டோரியல் காலேஜ் நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க கூட அறிமுகப்படுத்தினாங்க. அவங்களும் நல்ல விசுவாசியாக இருந்ததுனால நான் அவங்க கூட போய் டியூஷன் சென்டரில் சேர்ந்து படித்து நான் 11th pass பண்ணிட்டேன்.
ஓ, வெரி குட். சரி.
பாஸ் பண்ணி மறுபடியும் பியூசி போனேன். பியூசி படிக்கையில் தான் நண்பர் சுவிசேஷ ஜபக்குழுவில் செல்லத்துரைன்னு ஒரு அண்ணன் உடுமலைப்பேட்டையில், நான் படிப்பதற்காக உடுமலைப்பேட்டை போனேன். அப்போ செல்லத்துரைங்கிற ஒரு அண்ணன் நண்பர் சுவிசேஷ ஜபக்குழுவில் ஹைஸ்கூலில் டீச்சராக இருந்தாங்க. அவங்க அறிமுகமானாங்க. அவங்க தான் என்னை எஃப்எம்பிபியில் அறிமுகப்படுத்தினாங்க.
ஓ சரி. அப்போது ஊழியத்திற்கு தேவன் என்னை அழைக்கிறார், நான் புறப்பட்டு ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய போகணும் அப்படிங்கிற திட்டமான உணர்வு எப்படி வந்தது? எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதை தீர்மானிச்சிங்க?
அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் அந்த நண்பர் சுவிசேஷ ஜபக்குழுவில் அந்த அண்ணமார்களோடு நான் இணைந்து கொண்ட பிறகு அவங்க என்னை ஜபத்துக்கு கூப்பிடுவாங்க மாலை நேரத்தில், ஓய்வு நேரங்களில். அப்போ நான் அங்கே போகையில் அவங்க செய்கிற ஜபமெல்லாம் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நான் பார்த்த ஜபமெல்லாம் மக்கள் தங்களுக்காக, தங்களுடைய குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுறதுக்காக இருக்கும். அங்கே அவங்க வந்து வட இந்தியா ஊழியர்கள் அவங்களுக்காக ஜெபம் பண்ணாமல் மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. அது எனக்கு ஒரு மாற்றத்தையும் கொடுத்துச்சு. அப்புறம் அவர்கள் மூலமாக நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவின் மாநில முகாமுக்கு என்னை 1979வது வருஷம் கூட்டிகிட்டு போனாங்க.
பெத்தேல் டேனிஷ்பேட்டைக்கு
டேனிஸ்பேட்டில் ஐயா. அங்கே கூட்டிகிட்டு போகையில் அங்கே வட இந்தியாவிலிருந்து வந்த ஒரு 4 அண்ணமார்க, பிலிப்போஸ் அண்ணு, இஸ்ரேல் தேவதாஸ் அண்ணு, அப்புறம் தேவவரம் சாம்ராஜன் ஒரு அண்ணன், அவங்க 4 பேரும் ஹிந்தியில் பாட்டு பாடிட்டு அந்த சந்தியா சமயத்தில் ஒரு சேலஞ்சு பண்ணாங்க. இந்த வட இந்திய மக்கள் இப்படி இருக்காங்க, நீங்கள்லாம் வர முடியாதா, நீங்கள்லாம் வரலாம் இல்லைன்னு சொல்லி வாலிபர்களுக்கு சேலஞ்சு பண்ணாங்க. அந்த சேலஞ்சு தான் என்னை ரொம்ப ஒரு ஊக்குவித்து, நம்ம ஏன் போகக்கூடாது, நம்ம ஏன் உபயோகமாக அந்த மக்களுக்காக வாழக்கூடாது அப்படிங்கிற ஒரு சேலஞ்சு எனக்கு வந்துச்சுங்கய்யா.
சேலஞ்சு வந்தது உண்மை. அந்த சேலஞ்சுக்கு கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுத்து அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் எப்படி நடந்துச்சு?
அந்த 79வது வருடத்தில் சேலஞ்சு பண்ணி ஒரு காலிங் கொடுத்தாங்க. அதில் நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு மற்றவங்கெல்லாம் போகலாம், இவங்க மாத்திரம் நில்லுங்கன்னாங்க. நின்னாங்க. ஒரு ஃபார்ம் கொடுத்தாங்க, நிரப்புனேன். நிரப்பி அவங்க கையில் கொடுக்காம நான் கொண்டுட்டு பயந்துட்டு வந்துட்டேன். ஒரு வருஷம் மறுபடியும் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணையில் அடுத்த வருஷம் எனக்கு லெட்டர் வந்துச்சு, இந்த மாதிரி நீங்கள் வரணும்னோடனே. அப்புறம் தான் நான் திருப்பி அதே 80வது வருஷம் வந்தேன். அதே 3 பேர், அதே மாதிரி சேலஞ்ச். அப்போ நான் ரொம்ப கன்ஃபார்ம் பண்ணேன், அழுது ஒப்பு கொடுத்தேன். கண்டிப்பாக கர்த்தர் அழைக்கிறார், நான் போகணும் அப்படிங்கிறத என்னுடைய பெற்றோர்களுக்கும் நான் சொன்னேன்.
11வது வகுப்பில் நீங்கள் ஃபெயில் ஆனப்போ, கெட்ட நண்பர்களோடு உங்களுக்கு தொடர்பு இருந்தப்போ உங்களுடைய அப்பாவுக்கு மிகுந்த வருத்தம் இருந்துச்சு. அப்புறம் டுட்டோரியல் காலேஜில் இணைந்து 11th exam எழுதி பாஸ் பண்ணிட்டீங்க. இப்போ ஒரு வேலைக்கு வந்து பிள்ளை நம்மளை காப்பாற்றுவான், குடும்பத்தை பொறுப்பெடுத்து கொள்வான் அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தோமே, இவன் முழு நேர ஊழியத்துக்குன்னு ஒப்பு கொடுத்துருக்கிறானே அப்படிங்கிற சூழ்நிலை உங்கள் அம்மா அப்பா அவனுடைய மனதில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துச்சு?
அவங்க நான் போகிறதுனால அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுங்கிறது அவங்களுக்கு ஏற்படல, நான் பாதிச்சிருவனோன்னு அவங்களுக்கு பயம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா நான் வந்து ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளவன். ஒரு பெக்கூலியராக கிராமத்தில் வசிச்சிட்டு இருந்த காரணத்தினால அவங்க இவன் அவ்வளவு தூரம் போக முடியுமா அப்படின்னு அந்த பயத்தில் தான் என்னை உன்னால் முடியாது முடியாதுன்னு எனக்கு சொன்னாங்க. அவங்க வந்து என்னை உற்சாகப்படுத்த முடியல. இது உன்னால் முடியாது தம்பி, நீ அவ்வளவு தூரம் வட இந்தியாவில் போய் அதெல்லாம் செய்யறது உன்னால் சாத்தியமாகாது அப்படிங்கிறத என் தாயை விட என் தகப்பன் ரொம்ப உறுதியாக சொல்லிகிட்டு இருந்தார். அப்போ அந்த சமயத்தில் சாது ஜெபராஜ் அப்படின்னு நம்ம அலெக்சாண்டர் அருணானந்தனுடைய அந்த அக்காவுடைய அண்ணன், அவர் ஒரு தீர்க்கதரிசி மாதிரி ஒரு ஊழியக்காரர். அவர் தான் எனக்கு ஞானஸ்தானமும் கொடுத்தாரு.
ஐசி.
அந்த அண்ணன் எங்கள் வீட்டில் வந்து தீர்க்க தரிசனமாக சொன்னார் எங்கள் அப்பாவுக்கு, தேவதாஸை நீங்கள் அனுப்புங்க, கர்த்தர் அவரை அழைக்கிறார் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவுக்கு உற்சாகப்படுத்தி என்னைய அவர் மூலமாக தான் எங்கள் அப்பா என்னை அனுப்பினார்.
அவர் மூலமாக தான் அனுப்புனார்னு சொன்னால், நீங்கள் முதலாவது இணைந்து பணியாற்ற தீர்மானித்தது நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு தான்.
ஜெபக்குழுவில்.
ஓகே. அப்போது உங்களுடைய தீர்மானத்தை எழுதி கொடுத்தது நிமித்தமாக அவங்க உங்களை நேர்முக தேர்வுக்கு அழைத்து செலக்ட் பண்ணாங்க.
தேர்வு செலக்ட் பண்ணிட்டாங்க ஐயா.
சரி, உங்கள் கூட அந்த இன்டர்வியூவில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க மொத்தம்?
40 பேருக்கு மேலே இருப்பாங்க.
வாவ். எந்த வருஷம் அது?
80வது வருஷங்க, 1980.
அப்போ பீக்கில் இருந்த டைம், மக்கள் ஊழியத்துக்கு வர்றதில்ல. ரைட். அப்போ அதில் எத்தனை பேர் செலக்ட் பண்ணப்பட்டாங்க, எத்தனை பேர் செலக்ட் பண்ணப்படலை?
எக்ஸாக்டாக தெரியலைங்க ஐயா, 35 பேர் இருப்போம் கண்டிப்பாக. குடும்பத்தோடு ஒரு 6 பேர் இருந்தாங்க. மற்றபடி குடும்பம் எல்லாம் சேர்த்தோம்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாம் ஒரு 35 பேர் இருந்திருப்போம்.
செலக்ட் பண்ணப்பட்டவங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே. ஸோ செலக்ட் பண்ணப்படாத விடுபட்ட நண்பர்களில் நான் ஒருவனாக இல்லை, ஆனால் என்னையும் நீ தெரிந்தெடுத்திருக்கிறீர். அப்போ இந்த தெரிந்தெடுப்பில் ஒரு நோக்கம் இருக்குது சுவாமி, அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் என்கிற அர்ப்பணிப்போடு நீங்கள் இந்த இயக்கத்தில் இணைஞ்சீங்க. உடனே உங்களை வட இந்தியாவுக்கு பிடிச்சி அனுப்பிட்டாங்களா, இல்லை அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, உங்களை எப்படி ஆயத்தப்படுத்தினாங்க?
அவங்க பெத்தேல் பைபிள் இன்ஸ்டியூட்னு அதில் ஒரு வருஷம் ஹிந்தியும் அப்புறம் இறையியலும் கற்றுக் கொடுத்தாங்க. அதில் மற்ற பாடங்கள் எல்லாம் நான் பாஸ் பண்ணிட்டேன். ஆனால் ஹிந்தியில் ஃபெயில் ஆகிட்டேன்.
சரி.
அந்த ஹிந்தியில் ஃபெயில் ஆனவங்களை அவங்க அனுப்ப முடியாது.
அவங்க அனுப்ப மாட்டாங்க. அப்போ நவநீதர் அண்ணனுடைய மனைவி அந்த அக்கா அவங்க தேவதாஸ் உனக்கு இன்னொரு சான்ஸ் தர்றேன் அப்படின்னு சொல்லி என்னை படிக்க வச்சாங்க. அதுலேயும் ஃபெயில் ஆகிட்டேன். அப்புறம் மூணாவது சான்ஸ் வந்து நம்ம ஜார்ஜ் எட்வர்டுங்கிற அந்த அண்ணன், அவங்க ஹிந்தி பண்டிட், அவங்கக்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து எப்படியாச்சும் ஹிந்தியை பாஸ் பண்ண வைங்கன்னாங்க. அதுலேயும் ஃபெயில் ஆகிட்டேன். அப்போ அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, நீங்கள் வட இந்தியாவுக்கு போக மாட்டேங்கன்ட்டாங்க. ஆனால் நான் ஆண்டவர்கிட்ட தெளிவாக கேட்டிருந்தேன். அவர் எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருந்தார் நான் போவேன்னு. ஆனால் இது வந்து என்னை என் கூட படித்தவங்க அத்தனை பேர்த்தையும் நாசிக்கு அனுப்பிட்டாங்க லிங்குஸ்டிக் படிக்கிறதுக்கு. என்னைய டாக்டர் தேவதாசன்னு அவங்க நீங்கள் ஹிந்தியில் ஃபெயில் ஆனதுனால நீ ஒன்றும் முடியாது தம்பி, நான் கொஞ்சம் இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஹார்மோனியம் தபலாவெல்லாம் வாசிப்பேன். அதை பார்த்துட்டே இருந்தவர், நீங்கள் அரசரடியில் போய் ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது அதில் படிங்கன்னு அவர் தன்னுடைய செலவில் என்னை படிக்க வச்சிட்டார். அங்கே நான் போய் படிச்சுட்டு இருக்கையில் பேட்ரிக் ஜோஸ்வான்னு ஒரு 4 மாதம் கழித்து அங்கே வந்தார். அங்கே இதில் டிவோஷனில் அந்த டிடிஎஸில் பேசினார். பேசி முடித்தோன்னே நான் போய் சொன்னேன், ஐயா நான் வந்து எஃப்எம்பிபி மிஷினரின்னு, இங்கே என்ன பண்ணுறீங்கன்னாரு. இந்த மாதிரி நான் ஹிந்தியில் ஃபெயில் ஆனதுனால இங்கே அனுப்பிட்டாங்கன்னு. அப்போ உங்களுக்கு என்னென்ன தெரியும்னாரு. ஹார்மோனியம் தபலாவெல்லாம் வாசிப்பேன், அதோட கூட கொஞ்சம் தியாலஜியும் ஒரு ஷார்ட் டைம் கோர்ஸ் படிக்கிறேன்னொன்னே பக்கத்தில் துரசிங் ஐயாவை கூப்பிட்டு, இவருக்கு தபலாவெல்லாம் வாசிக்க தெரியுமா, அங்கே ஒரு ஆசா டீம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு ஆள் தேவை, உடனே இவரை அனுப்பி விடுங்கன்ட்டாங்க. நான் அந்த நேர்முக தேர்வில் பாஸ் பண்ண பிறகு படித்து வட இந்தியா போக முடியாமல் கஷ்டப்படுற நேரத்தில் கர்த்தர் இந்த வாய்ப்பினாலே என்னை வட இந்தியாவுக்கு கொண்டு போனார். இல்லைன்னா நான் போயிருக்கவே முடியாதுங்க ஐயா.
நீங்கள் உங்களை தபலா படிக்கிறதுக்குன்னே மதுரை டிடிஎஸில் ஒரு 1 இயர் அனுப்புனாங்கல்ல?
ஆமாங்க ஐயா.
அப்போ அதுக்கு முன்னமே தபலாவில் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டா?
இன்ட்ரெஸ்ட் உண்டுங்க ஐயா. ஹார்மோனியம்
அதை வச்சு செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஊழியத்தில் இணைஞ்சதுக்கப்புறம் திரும்ப மதுரையில் போய் பயிற்சி பெற்றீங்க.
நல்லா சிறப்பாக பயிற்சி பாருங்க அப்படின்னு அனுப்பிவிட்டார் கிளாசிக்கலாக.
ஓ, இப்போது அந்த டச் இருக்கா உங்களுக்கு?
இப்போ நான் உபயோகப்படுத்துவேங்க ஐயா. எங்கள் சர்ச்சில் பீகாரில் இருக்கையில் ரொம்ப உபயோகப்படுத்துவேன்.
ஓ, Very good. ஏன்னா அந்த நாட்கள்லேயே உங்களை ஸ்பான்சர் பண்ணது சிவகாசி ஜபக்குள் மிஸ்டர் சார்ல்ஸ் ஐயான்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க ஆமாங்க ஐயா. அவங்க சொல்லி உடனே சிவகாசியில் டெடிகேஷன் வச்சு ஒரு 10 நாளில் டெடிகேஷன் வச்சு உடனே பீகாருக்கு அனுப்பிட்டாங்க.
சரி, பீகாருக்கு போகும்போது பீகார் எப்படி இருக்கும், பீகார் மக்கள் எப்படி இருப்பாங்க, நான் என்ன விதமான ஊழியம் செய்ய போகிறேன், எப்படி செய்ய போகிறேன் அப்படிங்கிற எண்ண அலைகள் ஏராளமாக உங்களுக்கு வந்திருக்கும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதில் ஒரு புரட்சி, ஒரு வீரனை மாதிரி நான் போய் ஆண்டவருக்காக இதை சாதிக்க வேண்டும், இதை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற புரட்சிகரமான எண்ணங்கள் வந்துச்சா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வந்துச்சுங்க ஐயா.
பீகாருக்கு பயணப்படுவதற்கு முன்பு உங்களுடைய மனநிலை, இதயத்தில் எழுந்த எழுச்சி மிகு காரியங்கள், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது நான் பீகாருக்கு போகணும்னு அந்த அந்த சான்ஸ் கிடச்சோன்னே ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். டெடிகேஷன் வச்சு நீங்கள் பீகாருக்கு போகிறீங்கன்னொன்னே நான் பீகாரை குறித்ததான ஒரு எண்ணம். ஏன்னா அந்த அங்கே வட இந்தியாவிலேருந்து இஸ்ரேல் தேவதாசன்னு சில விசுவாசிகளை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்களையெல்லாம் பார்த்தப்பெல்லாம் அவங்கெல்லாம் ஆதிவாசி மக்கள். நான் ஒரு கற்பனை பண்ணியிருந்தேன், பீகார்காரங்கன்னா இப்படி தான் இருப்பாங்கன்னு. நான் அங்கே போய் பார்த்தா எல்லாம் வாட்ட சாட்டமாக பயங்கரமாக இருக்காங்க. நான் நினச்ச ஆட்கள் அங்கே கிடையாது. நான் இங்கே அவங்களுக்கு முன்னால் எலி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு ஒன்றுமே விளங்கலை, ஒரு பயம் மாதிரி ஆயிட்டு. இவங்களுக்கு என்னை விட வளர்த்தியாக இருக்காங்க, ஆல் டிப்பாக இருக்காங்க பீகார்காரங்க. நான் பார்த்த நினச்ச மக்கள் இந்த குஜராத்திலிருந்து கூக்னா மக்கள் வந்தாங்க. அப்புறம் இது எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனாலும் நான் எனக்கு தெரிஞ்ச உற்ற நண்பர்கள் 2 பேர் தான். என்னுடைய பைபிளும் எனக்கு பாட்டு புஸ்தகமும், கீர்த்தனை பாட்டு புஸ்தகம் பாடுவேன் கிளாசிக்கலாக, அப்புறம் பைபிள் படிப்பேன், ஜெபம் பண்ணுவேன். அப்போ எனக்கு ஹிந்தியே தெரியாது, இருந்தாலும் நான் தனிமையாக வேறு இருக்கேன். அப்போ அந்த நேரத்தில் ஒரு நாள் தீப்பெட்டி வாங்க போனேன். தீப்பெட்டிக்கு மேட்சஸ்ன்னு சொல்லுவாங்க, அது தெரியும். நான் அங்கே போய் கேட்டுட்டேன், கொடுத்தாங்க மேட்சஸ். அது பார்த்தோன்னே எனக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் ஆகிட்டு. அதில் சிவகாசின்னு போட்டிருந்துச்சு. ஆனால் நான் எத்தனை பேர்த்துக்கிட்ட ஈசு மசீக்கோ அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச டூட்டா ஃபூட்டா ஹிந்தியில் நான் கேட்பேன். அவன் மாலும் நை மாலும் நைமா, ஈசு மசி மாலும் நைமா. ஆனால் இந்த சிவகாசியில் இப்போ தயாரித்த இந்த தீப்பெட்டி இப்போ தான் தயாரித்தாங்க.
தீப்பெட்டி.
அது எல்லா சந்து பொந்தெல்லாம் வந்துட்டு நம்ம இயேசுசாமி 2000 வருஷத்துக்கு முன்னால் இங்கே சீசர் வந்தாரா வரல, அதுதான் என்னைய ஒரு பெரிய சேலஞ்சுக்குள்ளாச்சு ஆச்சுங்கய்யா.
அப்படி வாழ்க்கை என்பது போராட்டத்திற்கு மேல் போராட்டம் உள்ளது.
சேலஞ்சஸ்க்கு மேல் சவாலுக்கு மேல் சவால் வரக்கூடியது, தோல்விக்கு மேல் தோல்வி வரக்கூடியது. அதையெல்லாம் சாதகமாக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து முயற்சிக்கும் போது வெற்றிக்கு மேல் வெற்றி வரக்கூடியது.
ஆமென்.
அந்த வெற்றியை எப்படி நீங்கள் சுவைக்க துவங்குனீங்க? சவாலை சந்தித்து துவண்டு போகாதபடி அதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு அந்த வெற்றியினுடைய படிகளில் எப்படி கால் எடுத்து வைத்தீங்க? அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
நான் தங்கியிருந்த வீடு வந்து ஒரு பேய் பங்களான்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே வந்து ஒரு கொலை நடந்திருக்கு. அதனால் அந்த வீட்டை இன்கம்ப்ளீட்டாகவே வச்சுட்டாங்க. பேச்சுலர்களுக்கு வீடே கொடுக்கல. அப்போ கடைசியில் எனக்கு அந்த வீடு தான் கிடச்சிச்சு. அதில் தான் நான் தங்கியிருந்தேன். ஆனால் ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை, ஹிந்தியும் தெரியாது, இப்போ மக்கள் கூட பேசவும் முடியல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் தனிமையில் ஜெபம் பண்ணையில் அந்த பாடல்கள் பாடையில் ஆண்டவர் என்னோட பேசினார். பேசி என்னை உற்சாகப்படுத்தினாருங்க ஐயா. அந்த வசனங்களெல்லாம் என்னை உற்சாகப்படுத்தினது. அதுக்கு பிறகு நான் எங்கெல்லாம் போய் ஒரு வருஷத்துக்குள்ளே மறுபடியும் எனக்கு ஒரு கோவர்க்கர் கொடுத்தாங்க. நாங்கள் 2 பேர் ஆயினோம். 2 பேர்
ரெண்டு பேரும் பேச்சுலர்ஸ்.
பேச்சுலர்ஸுங்க. அப்புறம் அதுக்கடுத்து ஒரு டீம் ஆக் போட்டாங்க, ஒரு 4 பேர். அப்போ அந்த 4 பேரும் ஒன்றா படித்தவங்க தான் இங்கே பெத்தேலில். அவங்கெல்லாம் லிங்குஸ்டிக் படிச்சுட்டு முடிச்சுட்டு வந்தவங்க,
நாசிக்கில் போய் படிச்சுட்டு வந்துருக்காங்க.
அப்போ நாங்கள் சேர்ந்து செய்கிறோம். அந்த சூழ்நிலையில் எஃப்எம்பிபியில் அந்த 1982வது வருஷம் 4 மாதம் எந்த ஒரு உதவித்தொகையும் கிடையாது. இங்கே ஏதோ ஒரு ஸ்ட்ரைக்கோ அல்லது பண பற்றாக்குறையினால் எந்த உதவித்தொகையும் கிடையாது. அது என்னென்னமோ நிகழ்ச்சி நடக்கும். எப்பெல்லாம் போர் அடித்து உட்காந்துருக்காங்களோ அப்போல்லாம் நான் போயிடுவேன். என்னுடைய மகனுக்கு வந்து அங்கே இருக்கிற ஊழியக்காரிகளே கல்யாணம் முடிக்கணும் எனக்கும் சொல்லியிருக்காரு. 86வது வருஷம் அவர் வந்து ஜெயிலிருந்து வெளியே வந்தார்.